எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்விக்கு பதில் கொடுங்க. சொல்லாததெல்லாம் செய்யும் நம் முதல்வர், சொல்லாததெல்லாம் செய்யும் நம் முதல்வர், சொன்னதையாச்சும் தேர்தல் வாக்குறுதி 177 செய்யுங்களேன். சொல்லாததெல்லாம் செய்யும் நம் முதல்வர், சொன்னதையாச்சும் தேர்தல் வாக்குறுதி 177 செய்யுங்களேன். 25,000 குடும்பங்களின், 25,000 குடும்பங்களின் வாக்காளர்களையும் கொஞ்சம் யோசிங்க சார். 25,000 குடும்பங்களின் வாக்காளர்களையும் கொஞ்சம் யோசிங்க சார். 4 வருஷம் முடிஞ்சிடுச்சு, 26 எலெக்ஷன் கூட வந்துடுச்சு. 4 வருஷம் முடிஞ்சிடுச்சு, 26 எலெக்ஷன் கூட வந்துடுச்சு. வேலை கொடுக்க முடியலனா வேற நாட்டுக்கு போயிடவா, வேலை கொடுக்க முடியலனா வேற நாட்டுக்கு போயிடவா. ஸ்கூல் உண்டு புக் உண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச்சர்ஸ் வேண்டாமா, ஸ்கூல் உண்டு புக் உண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச்சர்ஸ் வேண்டாமா. CM sir, ACM sir, educational minister sir, all are please attention on SGT sir. CM sir, ACM sir, educational minister sir, all are please attention on SGT sir. All are please attention SGT sir. Avoid the temporary, appoint the permanent. Please show your social justice on this sir. Avoid the permanent, avoid the temporary, appoint the permanent. Please show your social justice on this sir. Please show your social justice on this sir. We are all waiting for long 12 years sir. We are all waiting for long 12 years sir. CM sir, ACM sir, educational minister sir, all are please attention on SGT sir. All are please attention on SGT sir. Please consider about SGT sir. அரிட்டாப்பட்டியில மட்டும் இல்ல சார், சிஎம் சார் எங்கெல்லாம் போறாங்களோ மினிஸ்டர்ஸ், எம்எல்ஏஸ் எல்லார்கிட்டையும் நாங்க எங்களோட கோரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்க கோரிக்கை போய் சேர்ந்துச்சா என்னங்கிறதுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. அதனாலதான் கோரிக்கை நிறைவேற்ற நாங்க ஏன் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்ப வந்து கோரிக்கை மனு கொடுத்தாங்க, ஆனா டைரக்டா கொடுக்க விடல. ஸ்குவாட் கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க கொடுத்திருப்பாங்கன்னு நான் நம்புறேன். உங்க மூலமா இந்த கோரிக்கை சிஎம் சாருக்கு போகணும். நியமன தேர்வை எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய 25,000 குடும்பங்களுக்கும் ஒரு நல்ல பதில் அவர் கொடுப்பாரு. அந்த 25,000 குடும்பங்களோட வாழ்வாதாரங்களுக்காக நான் வந்திருக்கேன். ஏன்னா அந்த 25,000 குடும்பத்துல நானும் ஒருத்தி.